நாம வாழக்கூடிய சம காலகட்டத்துல நாமும் எழுந்து நிற்கின்றோம் என்னுடைய வாழ்வியல் முறைக்கு பிரச்சனை வந்தால் எழுந்து நிற்பேன் திருப்பி அடிப்பேன் இந்து என்பதற்காக நான் ஏற்கனவே சொன்னதை போல நம்முடைய கடை கோடி தொண்டர்கள் கொல்லப்படுகின்றார்கள் எங்களுடைய வாழ்வியல் முறையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருநூறு வச்சுட்டு போகணும் எங்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு வடல் தமிழ்நாட்டுல ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்சி கொட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும் இதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது அதற்கெல்லாம் இந்த முருகர் மாநாடு தேவைப்படுகிறது ஒரு பக்கம் எழுச்சி ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை மணி ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் முருக பக்தர்களை எந்த வீட்டிலே வைத்து பார்க்க வேண்டும் என்று இந்த மாநாடு மூலமாக அவர்களுக்கு தெரியும் என்னுடைய வாழ்வியல் முறையில தலையிடாத ஏன்னா நம்ம யாருக்குமே தொந்தரவு பண்ணல இது ஒரு சாதாரணமான ஒரு கூட்டம் இல்லைங்க ஒரு இனம் தன்னுடைய குரலை உறக்க சொல்லிக் கொண்டிருக்கிறது தன்னுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று விரும்புகிறது தன்னுடைய வாழ்வியல் முறையை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட இந்து சமுதாயத்தினுடைய இனத்தினுடைய சொந்தங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கின்றீர்கள் பெரியவர்கள் தாய்மார்கள் சாது சன்னியாசிகள் எல்லா மடத்தினுடைய பாரம்பரியம் மிக்க மடத்தினுடைய மடத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் ஐயா எல்லாரும் மேடையில் இருக்கிறாங்க ஆர் எஸ் எஸ் பேரி இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகள் மேடையின் மீது இருக்கின்றார்கள் இந்து முன்னணியினுடைய தலைவர் அண்ணன் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் இருக்கின்றார்கள் நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எல்லா மூத்த தலைவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள் மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சிக்காக தன்னுடைய பொறுப்பை எல்லாம் விட்டு விட்டு இதுதான் என்னுடைய முதல் பொறுப்பு எங்கே சனாதன தர்மத்து பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படுகிறதோ அங்கே நான் இருப்பேன் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு ஆந்திரா மாநிலத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் பவன் கல்யாண அவர்களும் கூட இங்கே நம்மோடு வந்து நின்று கொண்டிருக்கின்றார் எதற்காக இந்த இனம் இங்கே ஒன்றாக நிற்கிறது எதற்காக அதனுடைய குரல் உறக்க கேட்கப்பட வேண்டும் என்று இருந்தால் நம்ம ஊர்ல மட்டும்தான் நம்முடைய வாழ்வியல் முறையை தொந்தரவு செய்து ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பெயல்காம்ல நீ எந்த வாழ்வியல் முறையை பின்பற்றுகின்றா இனி ஹிந்து மதமா என்கின்ற ஒரே காரணத்திற்காக இருபத்தி ஆறு மனிதர்களை தனித்தனியாக நிறுத்தி நெத்தி புட்டலே சுற்று கொண்டு விட்டு இந்த மதம் இருக்கக்கூடாது என்று ஒருவர் நினைக்கின்றார் பதிலுக்கு பதிலாக எல்லை தாண்டி அந்த பயங்கரவாத நாட்டுக்குள்ள நம்ம போயிட்டு வரும் பொழுது மட்டும்தான் நம்முடைய நாட்டில சில பேர்த்துக்கு பிரச்சனை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் இஸ்ரேல் எப்படி நிற்கிறான் பாரு அமெரிக்காக்கார் எப்படி நிற்கிறான் பாருங்க இன்னைக்கு இந்தியர்கள் முதன் முதலாக நாம் பார்க்கின்றோம் நம்முடைய கண் முன்னால் நாம வாழக்கூடிய சம காலகட்டத்துல நாமும் எழுந்து நிற்கின்றோம் என்னுடைய வாழ்வியல் முறைக்கு பிரச்சனை வந்தால் எழுந்து நிற்பேன் திருப்பி அடிப்பேன் அன்பு சொந்தங்களே அதற்காகத்தான் இந்த மதுரையில பெருமானுடைய மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது காரணம் இந்துக்களை பொறுத்தவரை சின்னதாக யாராவது தொந்தரவு பண்ணா நம்ம பெருசா கண்டுக்க மாட்டோம் பரவாயில்ல மன்னிச்சு போயிரு பெரிதாக தொந்தரவு செய்தாலும் கூட அதையும் கண்டுக்க மாட்டோம் மன்னிச்சு போயிரும் சொல்லுவோம் ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்வியல் முறைக்கு தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது இந்து என்பதற்காக நான் ஏற்கனவே சொன்னதை போல நம்முடைய கடை கோடி தொண்டர்கள் கொல்லப்படுகின்றார்கள் இந்த மதத்தை பின்பற்றினா மட்டும் நம்முடைய வாக்கை பெற்று அரசியல்வாதிகளாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க கோவில் இப்படி இருக்கும் கூம்பு மாதிரி இருக்கும் அசிங்கப்படுத்துறாங்க இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை எப்பொழுதும் வராது என்கின்ற தைரியத்துல அரசியல்வாதிகள் இன்னும் பழைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றனர் அதையெல்லாம் உடைத்து காட்ட வேண்டும் என்னுடைய கோவில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் எங்களுடைய வாழ்வியல் முறையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருநூறு வச்சுட்டு போகணும் எங்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு வட தமிழ்நாட்டில் ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்சி கோட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும் இதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது அன்பு சொந்தங்கள் அதற்கெல்லாம் இந்த முருகர் மாநாடு தேவைப்படுகிறது ஒரு பக்கம் எழுச்சி ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை மணி அஞ்சு லட்சம் பேர் மதுரையில காசு கொடுக்காம கொள்கைக்காக மழை வரும் என்று தெரிந்தும் கூட்டம் அதிகமாக இருக்கும் அதுல என்னைய மதிப்பாங்களா கடை கோடியில் உட்கார்ந்து விஐபியா எனக்கு சேர் கொடுப்பாங்களா எந்த கேள்வியும் இல்லாம இது என்னுடைய மாநாடு என்னுடைய வாழ்வியல் முறையை காட்கக்கூடிய மாநாடு என்று வந்திருக்கின்றீர்கள் இதிலே எச்சரிக்கை மணி அங்க போகும் முருகபெருமான் நல்லா பாருங்க ஆறுபடி சாதாரணமான வீடுகள் இல்லைங்க நல்லா பாருங்க எல்லா வீடுகளுக்கும் ஒரு தன்மை அறிவு ஞானம் பழனி என்னுடைய தந்தைக்கே நான் ஒரு தாரக மந்திரத்தை சொல்லிக் கொடுக்கிறேன் அதற்கு ஒரு வீடு திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே அமைதியாக இருப்பேன் அதற்கும் ஒரு வீடு பாரு என தேவையில்லாம பிரச்சனை பண்ணினா சூரசம்ஹாரம் பண்ணிருவேன் அதற்கும் ஒரு வீடு சூரசம்ஹாரம் செய்து விட்டு அமைதியாக போய் போயிருப்பேன் அதற்கும் ஒரு வீடு ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் முருக பக்தர்களை எந்த வீட்டிலே வைத்து பார்க்க வேண்டும் என்று இந்த மாநாடு மூலமாக அவர்களுக்கு தெரியும் முதல் வீடு திருப்பரங்குன்றத்துக்கே நீ பிரச்சனை ஏற்படுத்தினா ஒரு ஒரு வீடாக சென்று சூரசம்ஹாரம் செய்துவிட்டு மறுபடியும் அமைதியாக திருத்தணிக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி தாங்க அந்த மாநாட்டில் ஒரு பெரிய செய்தியை நாம் சொல்லி இருக்கின்றோம் என்னுடைய வாழ்வியல் முறையில தலையிடாத நம்ம யாருக்குமே தொந்தரவு பண்ணல இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தையும் பாருங்க ஐயா எத்தனை கோடி மனிதர்கள் எந்த மதத்தை பின்பற்றாங்க பாருங்க கிறிஸ்தவ மதம் இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவ மதம் இருநூறு கோடி இந்து மதம் நூத்தி இருபது கோடி இல்ல ஆச்சரியம் என்னன்னாங்க கோடி பேர் உலகத்துல எந்த மதத்தையும் பின்பற்றாம இருக்கிறாங்க அன் இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க இருநூறு கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க நூத்தி தொண்ணூறு கோடி பேர் எந்த மதத்தையும் சாராதவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவங்க நூத்தி இருபது கோடி